ஆ? யாருக்கு சொல்லக்கூடாது வன்னியருக்கு ஏன் பத்து புள்ளி அஞ்சுன்னு. வன்னியரை என்னனும் நீ உனக்கு இருபது விழுக்காடு வேணும்னு கேளு, அண்ணன் உன் கூட நின்று போராடுறேன். ஆனா வன்னியருக்கு ஏன் கொடுத்தான்னு கேட்காத. என்னப்பா அதான் ஆ? அது- அது அப்ப வகுப்ப இடஒதுக்கீடு கிடையாதுடா, பங்கீடு, இட பகிர்வு. எங்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டாம், இட பகிர்வு கொடு, இட பங்கீடு. அதுல வந்து நாங்க மீனவர் எவ்வளவு என்ன நீ கேட்காத. உனக்கு பத்து இருபது புள்ளி அஞ்சு வேணுமா அதை கேளு. அதை தான் நீங்க கேட்கணும். உனக்கு என்ன வேணும் கேளு. முதல்ல என்ன என்னன்னு சொல்லு. என்ன என்ன நீ வாந்தி உசிலம்பட்டிக்கு வா, கல்ல நாய். அது என்றது கஷ்டம். அப்ப வீட்டு வீட்டுக்கு எத்தனை ஓட்டுன்னு மட்டும் நீ காசு கொடுக்கறது தெரியுதுல உனக்கு. அது முடியும்னா இது முடியணும்ல, இது முடியும்ல.